திருவாரூர் மாவட்டம் பேரளம் அடுத்துள்ள பூந்தோட்டம் அருகே கூத்தனூரில் தனி கோவிலில் வீற்றிருந்து அருள் பாலிக்கும் மகா சரஸ்வதி அம்மனை வழிபட்டால் கல்வியால் உயர்ந்த நிலையை வழிபடலாம். வாருங்கள், இது பற்றிய தகவல்களை இந்த செய்தி தொகுப்பில் காணலாம். இந்தியாவிலேயே சரஸ்வதிக்கென அமைந்துள்ள ஒரே தனி கோவில் இதுவாகும். இங்கு மூலவராக சரஸ்வதி தேவியே அருள் பாலித்து வருகிறார். மகா சரஸ்வதி கோவில் அல்லது கூத்தனூர் சரோஜா சனீஸ்வரன் கோவில் என அழைக்கப்படும் கூத்தனூர் சரஸ்வதி கோவில் அறிவு, கற்றல், இசை, கலை போன்றவற்றில் உயரிய ஞானம் அருளும் தலமாக விளங்கி வருகிறது. ஒருமுறை பிரம்மாவுக்கும் சரஸ்வதி தேவிக்கும் இடையே யார் பெரியவர் என வாக்குவாதம் ஏற்பட்டு ஒருவரை ஒருவர் சபித்துக் கொண்டனர். அதன் விளைவாக பூலோகத்தில் சோழ நாட்டில் புண்ணிய கீர்த்தி சோபனை என்ற தம்பதியினருக்கு பகுகாந்தன் என்ற மகனாகவும் சிரத்தை என்ற மகளாகவும் அவதரித்தனர். அவர்களுக்கு திருமண வயது வந்தபோது பெற்றோர் வரன் தேடத் தொடங்கினர். அப்போது இருவருக்கும் தங்களின் முற்பிறவி ஞாபகம் வந்தது. சகோதர சகோதரி நிலையிலுள்ள தாங்கள் திருமணம் செய்து கொண்டால் உலகம் பழிக்குமே என அஞ்சினர். பெற்றோருக்கு இவ்விஷயம் தெரிய வந்தபோது சிவபெருமானை நினைத்து பிரார்த்தனை செய்தனர். சிவபெருமான் அவள் முன் தோன்றி, இப்பிறவியில் சகோதரர்களாக அவதரித்த நீங்கள் திருமணம் செய்வது இயலாத காரியம். எனவே நீ மட்டும் இங்கே தனியாக கோவில் கொண்டு இங்கு வரும் இறையன்பர்களுக்கு கல்வி செல்வத்தை வழங்கு என்று அருள் பாலித்தார். அதன்படி கன்னி சரஸ்வதியாக கூத்தனூர் கோவிலில் அருள் பாலித்து வருகிறாள். பகுகாந்தனாக பிறந்த நான்முகன் பித்ரு காரியங்களில் முக்கியமாக போற்றப்படுவார் என ஈசன் அருள் வழங்கியதால் கூத்தனூர் அரசலாற்றில் புரியும் பித்ரு காரியங்கள் விசேஷ பலன்களை தருவதாக ஐதீகம். அம்பாள்புரி, ஹரிநாகேஸ்வரம் என புராண காலத்தில் அழைக்கப்பட்ட இந்த தலத்தை இரண்டாம் ராஜராஜன் ஆட்சி காலத்தில் அரசவை புலவராக விளங்கிய சரஸ்வதியின் அருள் பெற்ற ஒட்டக்கூத்தருக்கு பரிசளித்தார். ஒட்டக்கூத்தருக்கு பரிசாக வழங்கப்பட்டதால் இந்த திருத்தலம் கூத்தனூர் என அழைக்கப்படுகிறது. இந்த கோவிலில் ஒட்டக்கூத்தருக்கும் தனி சன்னதி உள்ளது. இந்த கோவில் கருவறையில் வீணை இல்லாத சரஸ்வதி அருள் பாலித்து வருகிறார். சரஸ்வதியின் வாகனமான ராஜஹம்சம் எனப்படும் அன்னப்பறவை கருவறையின் முன் அன்னையை நோக்கி கம்பீரமாக நிற்கிறது. கம்பருக்காக இந்த சரஸ்வதி தேவி கிழங்கு விற்கும் மூதாட்டியாகவும் இடையர்குல பெண்ணாகவும் நேரில் வந்து சங்கடங்கள் தீர்த்தாள். ஒட்டக்கூத்தரை எதிரிகள் சூழ்ந்து கொண்டு பரணி பாடினால் விட்டுவிடுவதாக கூற கூத்தரின் நாவில் அமர்ந்து பரணி பாடினாள் இந்த சரஸ்வதி தேவி. தன்னை காத்த இந்த சரஸ்வதி தேவியை மனதார பாடி பணிந்தார் ஒட்டக்கூத்தர். கங்கை, யமுனை, சரஸ்வதி கலக்கும் இத்தலம் தட்சிணபுரி வேணிசங்கம் என பெயர் பெற்றது. இரண்டாம் ராஜராஜ சோழனால் தனது அவை புலவரான ஒட்டக்கூத்தருக்கு தானமாக வழங்கப்பட்டதால் இவ்வூர் கூத்தனூர் என்றாயிற்று. பிறவியிலேயே பேச்சிழந்த புருஷோத்தமன் என்ற இறையன்பனுக்கு தன் தாம்பூல எச்சிலை தந்து பூ உலகம் போற்றும் புருஷோத்தம தீட்சிதர் ஆக்கியவள் இந்த சரஸ்வதி தேவி. பௌர்ணமியன்று இந்த சரஸ்வதிக்கு தேனபிஷேகம் செய்து அந்த தேனை மோதிர விரலால் சரஸ்வதியை தியானித்தபடி உட்கொள்ள கல்வியறிவு பெருகும் என்பது ஐதீகம்.
சுற்றுவட்டாரத்தில் உள்ள மாணவ மாணவியர் தேர்வு எழுதும் முன் தங்கள் எழுதுகோலை இந்த தேவியின் முன்வைத்து வணங்கி பின்பே தேர்வு எழுத செல்கின்றனர். அழியாத அழிக்க முடியாத பெருஞ்செல்வமான கல்வி செல்வத்தை பெற இப்பொழுதே கூத்தனூர் சரஸ்வதி தேவியை வழிபட வாருங்கள்.